சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனல் கண்டினியூ ஆதரவு வந்து தாங்க. தனா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, நான் முதல்ல அவங்கள போய் பார்த்துட்டு வந்துடுறேன். வசுந்தரா எங்கே போகிறா ஏது போகிறான்னு நான் தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டா நிச்சயம் வசுந்தராக்கு பின்னாடி யார் இருக்கான்னு என்னால் கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லிட்டு தனா மாட்டுக்கும் போயிட்டுருக்காங்க. மாயாக்கு இங்கே முக்கியமான வேலை வந்ததுனால தனா மட்டும்தான் தன்னந்தனியாக வந்து போகிறாங்க. வசுந்தராக்கே தெரியாமல், என்னது வசுந்தரா இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வந்திருக்கா, யாரை பார்க்க வந்திருக்கா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது அவங்க பொண்ணுக்கு கொஞ்சம் பிரச்சனை. அதனால தான் நம்ம வசுந்தரா என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்கன்னே தெரியாமல் எல்லார் மேலேயும் கோபமாகவும் ரொம்ப காட்டமாக வந்து நடந்துக்கிறாங்க. சார், என் பொண்ணு இப்போ எப்படி இருக்கா? இன்னமும் அதே மாதிரி தான் இருக்காங்க. உங்கள் பொண்ணுக்கு தேவை அன்பு தான். இங்கே நாங்கள் என்ன காட்டினாலும் அந்த அன்பு உங்களுக்கு ஈடிணையாக இருக்காது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. எனக்கும் என்ன செய்யறதுன்னு தெரில. அம்மாவை பார்த்தோன்னா ஓடி போய் கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம தனா வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறாங்க. அச்சச்சோ, தனா வந்து வசுந்தராவோட கோவத்துக்கு காரணம் இதுதானா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து, அம்மா நீ தானம்மா எனக்கு சாப்பாடு வந்து ஊட்டி விடுவ, நீ ஊட்டி விடாமல் யார் யாரோ வந்து கொடுக்குறாங்கம்மா, எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கலம்மா, நீ என் பக்கத்துலேயே இருக்கியா, அம்மா உன்னை விட்டுட்டு எங்கேயும் போக மாட்டேன்னு சமத்தா சாப்பிடணும்னு சாப்பாடு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு தூங்க வச்சுட்டு போகிறாங்க. நான் அடுத்த மாதம் வரேன், அதுக்குள்ளே ஏதாவது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தே ஆகணுங்கிற மாதிரி சொல்லிவிட்டு வசுந்தரா மாட்டுக்கும் எவ்வளோ வேணாலும் கேளுங்க, எத்தனை கோடி வேணாலும் கேளுங்க, நான் தரேன்னு சொல்லிவிட்டு அவங்க மாட்டுக்கும் போகிறாங்க. அன்பு காட்ட சொன்னால் பணத்தை கொடுக்குறேங்கிறாங்க. இவங்கள நம்ம என்ன சொல்கிறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இந்த விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம தனா தெரிஞ்சுக்கிட்டு மாயா கிட்ட வீடியோவாக காட்டுறாங்க. இது மாதிரி அவங்களுக்குன்னு ஒரு பொண்ணு இருக்காளா என்ன ஏதுன்னு தெரியல, நம்ம போய் யதார்த்தமாக போய் கேட்கலான்னு சொன்னோன்னே சீனு, தனா, மாயா 3 பேரும் அந்த இடத்துல அவங்கள வந்து பார்க்குறாங்க தூரமாக நின்று. இந்த பொண்ணு யார், இந்த பொண்ணோட அம்மா யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது வசுந்தரா தான். ஓ அப்படியா, வசுந்தராவோட கோவத்துக்கு காரணம் இதுதானா, முதல்ல அவங்கள எப்படி வழிக்கு கொண்டு வரணும்னு எனக்கு நல்லாவே தெரியுது. அவங்க பிரச்சனையே அவங்க பொண்ணு தான், அவங்க பொண்ணு இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் அவங்க என்ன பண்ணுறோம் ஏது பண்ணுறோன்னே தெரியாமல் இருக்காங்க. நான் முடிவு பண்ணிட்டேன் அடுத்தது என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. வாங்க முதல்ல இவங்களை யார் நல்ல விதமாக பார்த்துக்கிறாங்க, உங்கள் இன்சார்ஜ் எங்கே இருக்காங்க, உங்கள் சீஃப் எங்கே இருக்காங்கன்னு சொல்லி கேட்ட உடனே 3 பேரும் அந்த ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. சார், ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பேசணும். எங்கள் பெரியப்பா பேர் ரகுராம், நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆ, நல்லாவே தெரியுமேம்மா உங்கள் பெரியப்பா. இந்த பொண்ணுக்கு என்னதான் பிரச்சனை, அன்பு காட்ட யாரும் இல்லாமல் தன்னந்தனியாக இருக்காங்க. நாங்கள் வேலை ரொம்ப அதிகமாக இருக்கிறனால ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு நேரத்தில் அந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிற மாதிரி இருக்குது. ஒரு குடும்பமாக ஒரு சூழ்நிலையாக அந்த பொண்ணை வந்து பத்திரமா பார்த்துக்க இங்கே ஆள் இல்லை, அதனால தான் இங்கே பிரச்சனையாக இருக்குது. வசுந்தரா வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைம்மா அவங்க ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி வந்தாலே பெருசு அப்படின்னு அந்த இடத்துல சொல்கிறாங்க.
சார் நீங்கள் மட்டும் தப்பாக நினைக்கலன்னா என் விருப்பத்தை நிறைவேற்றுவீங்களா அப்படின்னு சொல்லி மாயா வந்து கேட்குறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, உங்கள் விருப்பத்தையா? நீங்கள் யார் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சார், இந்த பொண்ணுக்கு தேவை அன்பு தான், அது எங்கள் வீட்டில் நிறைஞ்சிருக்கு, உங்களுக்கே தெரியும் நாங்கள் யார் எப்படிப்பட்டவங்கன்னு. ஒரு வாரம் 10 நாள் இந்த பொண்ணு எங்கள் வீட்டில் இருந்தால் கண்டிப்பாக வந்து மாறிடுவா, நிச்சயம் எங்களோட அன்பு அந்த பொண்ணுக்கு வந்து தேவை சார், வசுந்தரா மேடமும் எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் அப்படின்னு சொன்னோன்னே, சரி தாராளமாக கூட்டிகிட்டு போங்க. வசுந்தரா கிட்ட எதுக்கும் சொல்லிட்டா? இல்லைங்க, எனக்கும் அவங்களுக்கும் இப்போ கொஞ்சம் மனஸ்தாபத்தில் இருக்குது, அதனால தான் அவங்க எங்களை பார்த்தாலே கோவப்படுறாங்க. அவங்க பொண்ணை நாங்கள் சரி செஞ்சிடுவோம்னு எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. நாங்களும் ஒரு வாரம் 10 நாள் அந்த பொண்ணை உங்ககிட்ட வச்சுக்கங்கன்னு எத்தனையோ வாட்டி சொன்னேன், கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, எல்லாமே வந்து சரியாயிடும்னு அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து அந்த பொண்ணை வந்து கூட்டிகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. உன் பேர் என்னம்மா அப்படின்னு சொன்னோன்னே பேர்லேருந்து எல்லாம் கரெக்டாக வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப எனக்கு நம்பிக்கை இருக்குது, இவங்க கூடிய சீக்கிரம் வந்து ரெடி ஆகிடுவாங்கன்னு. ஏன்னா பேரெல்லாம் கரெக்டாக சொல்கிறாங்க. உன்னோட என்னை கூட்டிகிட்டு போங்க கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்லி கெஞ்சுறாங்க, பாசத்துக்காக ஏங்குறாங்க, நம்ம கூட்டிகிட்டு போவோம்னு சொல்லிட்டு அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்து வீட்டுக்கு வந்து வராங்க. பெரியம்மா இவங்க பேர் தான் வசுந்தராவோட பொண்ணுங்கிற மாதிரி அறிமுகப்படுத்துகிறாங்க. இவங்களை நம்ம நல்ல விதமாக வந்து பார்த்துக்கணும், பாசத்துக்கு ரொம்ப வந்து ஏங்குறாங்க அப்படின்னு சொன்னோன்னே ரகுராம் கிட்ட வந்து இதெல்லாம் எப்படி சொல்லுவேன், நம்ம குடும்பத்துக்கே எதிரியாக இருக்கா வசுந்தரா, அவள் குடும்பத்தில் ஒரு பிரச்சனைனா நம்ம எதுக்கு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கணும்னு பத்மா புரிஞ்சிக்காமல் பேசுகிறப்ப ரகுராம் வராங்க. அண்ணா மாயா பண்ணுறதெல்லாம் நியாயமாக இருக்கான்னு சொல்லி நடந்ததெல்லாம் சொன்னோன்னே, மாயா என்றைக்குமே ஆதரவாக தான் கொடுப்பா, சரியா, அவளுக்கு பெரிய மனசு, அவளுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம யோசிக்கணும், நம்ம மாறணும், எதுவாக இருந்தாலும் என் பொண்ணு கரெக்டாக தான் இருப்பா, எனக்கு நம்பிக்கை இருக்குது, தாராளமாக நீ வசுந்தரா இல்லை புவனேஸ்வரியோட பொண்ணை கூட்டிகிட்டு வந்தால் கூட நான் ஆதரவு தான் கொடுப்பேன் அப்படின்னு பெரியவர் சொன்னோன்னே அவங்க மட்டுக்கும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம ரகுராம் ஒரு பக்கம் வரியா இந்த வீடெல்லாம் சுற்றி காட்டுறேன், அதுக்கு முன்னாடி இந்த வீட்டில் இருக்கிற எல்லாரும் இந்த பொண்ணுக்கிட்ட அன்பாக தான் பேசணும், பாசமாக தான் நடந்துக்கணும்னு சொன்னோன்னே பத்மாவும் பார்வதியும் கோச்சிட்டு போகிறாங்க. ஜானகி வந்து கோவப்படுறாங்க. இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் மூஞ்சி காட்டுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, அவ்வளோதான், உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் அந்த பொண்ணு முன்னாடி வர தேவையில்லைன்னு சொன்னோன்னே அப்படியே இவங்க வந்து நிற்கிறாங்க. யாருமா நீ, உன் பேர் என்ன அப்படின்னு அன்பா பாசமாக வந்து பேசும்போது ஜானகி அம்மா வந்து சாப்பாடு வந்து ஊட்டி விடுறாங்க. இல்லை எனக்கு மாயாக்கா தான் ஊட்டி விடணும். அச்சச்சோ, மாயாங்கிறது யார்? நான் தானே. அப்பனா எனக்கு இவங்க அம்மா, அப்படின்னா உனக்கும் இவங்க யார்? அம்மா அப்படின்னு சொல்லி ஜானகியோட பாசத்தினால கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்க ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஒரு நாள் 10 நாளுங்கிற மாதிரி போகிறப்ப அந்த பொண்ணு கேஷுவலாக எல்லாரும் முன்னாடி வந்து பேசுகிறாங்க, டைனிங் டேபிளில் வந்து உட்காடுறாங்க, சாப்பிட்றாங்க. பழையபடி சகஜமான வாழ்க்கைக்கு அவங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ரகுராம் கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. எனக்கான வாழ்க்கையை நீங்கள் திருப்பியும் என்கிட்ட கொடுத்துட்டீங்க, இதை என்னால் மறக்கவே முடியாது. சரிம்மா, நீ சந்தோஷமாக நிம்மதியாக இருந்தால் எனக்கு ஹாப்பி தான். ஆனால் இது எல்லா கிரெடிட்டும் நம்ம மாயாவுக்கு தான் வந்து போய் சேரும். அவங்க தான் உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்தாங்க. அக்கா, நான் உங்களை மனசுலேருந்து தான் அக்கான்னு கூப்பிட்றேன். நானும் உன்னை மனசுலேருந்து தாம்மா தங்கச்சின்னு கூப்பிட்றேன். எனக்கு தனா எப்படியோ அதே மாதிரி தான் நீயும் அப்படின்னு சொல்லும்போது, அச்சச்சோ எங்கள் அம்மா வர நேரமாச்சு, நம்ம போகலாம், ஏன் இங்கேயே இருக்கட்டுமே இன்னொரு 10 நாள். இல்லைப்பா, இனிமேட்டு இங்கே இருந்தால் இந்த பொண்ணுக்கு அதிர்ச்சி தர மாதிரி வசுந்தராக்கு எல்லாமே வந்து தெரியும். வசுந்தராக்கு நம்ம கூட்டிகிட்டு வந்திருக்கோங்கிற விஷயம்லாம் தெரியாமல் நம்ம மாட்டுக்கும் கூட்டிகிட்டு போய் விட்டுறலாம். அப்பன்னு பார்த்தா அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம தான் செஞ்சோன்னா புரிஞ்சுப்பாங்க. நம்ம அவங்க பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டோம்னா அவங்க என்ன நினைப்பாங்க, ஆல்ரெடி நம்ம குடும்பத்தோடு அவங்க சண்டை போட்டுட்டு இருக்காங்க, இதுக்காக என் பொண்ணை வாலண்டரியாக கூட்டிகிட்டு போயிட்டு அவங்க என்ன கோவத்தை காட்டினாங்களா இல்லையான்னு சொல்லி யோசிப்பாங்களே, அது இந்த பொண்ணுக்கு திருப்பியும் பிரச்சனையை உண்டாக்கும். மாயா, எப்படி மாயா நீ எப்போதுமே இப்படி தானா, இல்லை இப்படி தான் எப்போதுமே வா, ரகுராமுக்கு தோணாத விஷயம்லாம் உனக்கு தோணுதேன்னு சொல்லி ரமணி பாட்டி வந்து சந்தோஷமாக பேசுகிறாங்க. அவள் யாரோட பொண்ணு, அவள் அப்படி தான் யோசிப்பான்னு சொல்லி சரி கொண்டு போய் விட்டுட்டு வந்துருங்க, ஆனால் ஒரே ஒரு முடிவு மட்டும் நான் சொல்கிறேன் அப்படின்னு ரகுராம் வந்து சொல்கிறாப்புல. என்ன முடிவு? நீ அடிக்கடி வாரத்துக்கு ஒரு வாட்டியாவது இங்கே வந்துடணும் சரியா, நீயும் என்னோட பொண்ணு தான் அப்படின்னு ரகுராம் வந்து தலையில் தொட்டு ஆசீர்வாதம் வந்து பண்ணுறாங்க. சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. மாயா என்னது இவ்வளோ நேரம் ஆச்சு வரலையேங்கிற மாதிரி யோசிக்கிறப்ப, சார் நான் அங்கே தான் வந்துகிட்டு இருக்கேன், எதுவும் சேஞ்சஸ் தெரிஞ்சிச்சா, மாற்றம் தெரிஞ்சிச்சான்னு அவர் வந்து கேட்கும்போது உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, சரிங்க பார்க்கலான்னு சொன்னோன்னே அப்படியே வந்து பார்க்குறாங்க. சூப்பராக வந்து அவங்க ரெடி ஆகிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எப்போதும் போல் இந்த காஸ்டியூம்க்கு வந்து சேஞ்ச் ஆகிடுங்க, உங்கள் அம்மா வந்து பார்க்கட்டும்னு சொன்னோன்னே அப்படியே வந்து அவங்க அம்மா வந்து பார்க்க வரப்ப, அம்மா எப்படிம்மா இருக்கேன்னு சொல்லி நல்ல விதமாக பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, பழகுறாங்க அப்படின்னு சொல்லி அந்த விஷயத்தை எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறாங்க. சூப்பருங்க, இது எல்லாத்துக்கும் காரணம் நாங்கள் கிடையாது, பின்ன வேறு யார் காரணம்? ரகுராம் குடும்பம் தான் காரணம். அவங்க இங்கே வந்து உங்கள் பொண்ணை ஒரு மாதமாக அவங்க தான் வந்து வீட்டில் வந்து வச்சுருந்தாங்க. அவங்க காட்டின அன்பு பாசம்தான் உங்கள் பொண்ணை இந்த அளவுக்கு மாற்றம் வந்து கொடுத்துருக்கு. நீங்கள் காட்டியிருக்க வேண்டிய அன்பை பல மடங்கு அவங்க காட்டியிருக்காங்க. ஏன் பொண்ணுன்னு தெரியுமா, உங்கள் பொண்ணுன்னு தெரிஞ்சுதான் அவங்க இங்கேருந்து கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லி வசுந்தராவை திருந்துறதுக்காக ஒரு மிகப்பெரிய சந்தர்ப்பமாக இது அமைஞ்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்ப்போம். சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.